விளங்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் ஒரு ஈர்ப்பு சக்தி பல பல நல்ல உள்ளங்களை எப்போதும் இருக்கக்கூடியவர் இளைஞர்கள் இளம் பெண்கள் தாய்மார்கள் என தளபதி பின்னால் ஒரு படையை இருக்கிறது இந்த கொள்கை குடும்பத்தில் ஒரு முக்கியமான மாமனிதர் சேர்ந்துள்ளார் அரசியலில் அரை நூற்றாண்டு காலம் அனுபவம் கொண்ட அண்ணன் செங்கோட்டேன் தான் அது கட்சிக்கு விசுவாசம் மரியாதை தொண்டர்களுக்கு அரவணைப்பு இதுதான் அவரது அரசியல் இலக்கணம் அண்ணன் திரு செங்கோட்டேன் அவர்களை தமிழக வெற்றி கழகத்திற்கு வருக வருக என இருவரம் கூட்டி வரவேற்கிறேன் நன்றி

அனைவருக்கும் வணக்கம் இன்று அதிமுகவிலிருந்து அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அவருடைய அரசியல் வரலாறு எல்லாருக்கும் தெரியும் கிட்டத்தட்ட மூன்று தலைமுறையை கடந்த அவருடைய வரலாறு இன்று தமிழக மக்கள் அனைவரும் முடிவெடுத்து விட்டார்கள் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுடைய தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் தான் முதல்வராக வரப்போறார்கள் அது அனைவருக்கும் இன்று வெட்ட வெளிச்சமாக தெரிந்து வருகிறது தமிழகத்தில் எதிர்காலம் எங்களுடைய தலைவர் அண்ணன் விஜய் அவர்களின் கரங்களை வலுப்படுத்த எங்களுடன் இணைந்த அண்ணன் செங்கோட்டின் அவர்கள் அனைவரும் சார்பாக வருக வருகின்ற வரவேற்கோம் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொடுத்தோம் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம்

இவ்வளோ பெரும் மக்கள் ஆதரவுடன் தமிழக வெற்றிக் கழகம் வளர்ந்து வரும் சூழ்நிலையில் மேலும் கழகத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக அரை நூற்றாண்டு அரசியல் அனுபவம் பெற்ற ஒன்பது முறை எம்எல்ஏவாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்கள் பணியாற்றிய தமிழ் மக்களின் ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் அன்பையும் நம்பிக்கையும் பெற்ற தலைவர் அண்ணன் திரு செங்கோட்டையன் அவர்கள் இன்று தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருக்கிறார் இது பெரும் மகிழ்ச்சியான தருணம் பெருமையான தருணம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்குமே ஒரு ஒரு புதிய பாதையை இன்று இன்றைய தினம் வகுத்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது பாத்தீங்கன்னா அண்ணன் போகும் இந்த செய்தி வந்தவுடன் எத்தனை கட்சிகள் பதறின என்று உங்களுக்கு தெரியும் அவர்களுக்கு நன்றாக தெரிந்துவிட்டது இன்றைய மக்கள் ஆதரவு யார் பக்கம் இருக்கிறது என்று அதன் ஒரு ஒரே ஒரு சிறு வழிபாடுதான் அண்ணன் அவர்கள் இன்று தமிழக வெற்றி கழகத்திற்கு இணைந்திருப்பது நிச்சயமாக என்னால் உறுதியிட்டு சொல்ல முடியும் இன்றைய இருக்கும் ஆதரவை விட இன்னும் பல மடங்கு தமிழக வெற்றிக் கழகம் ஆதரவு பெற்று அடுத்த ஆண்டு வரப்போகும் தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் அமோக வெற்றி பெற்று எங்கள் தலைவர் அவர்கள் முதலமைச்சராக அமர்ந்து சிறப்பான ஒரு மக்களாட்சியை வழங்குவார் அதற்கு அண்ணன் திரு செங்கோட்டையன் அவர்கள் உறுதுணையாக இருப்பார் என்ற நம்பிக்கையுடன் அவரை வருக வருக என்று வரவேற்று அமர்கிறேன் நன்றி வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம் வரலாறு திரும்புகிறது மீண்டும் சொல்கிறோம் வரலாறு திரும்புகிறது தன்னுடைய இருபத்தி ரெண்டு வயதில் ஒரு முடிவு எடுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல எம்எல்ஏ ஆகி அண்ணனுடைய வாழ்க்கையில இரண்டு மிகப்பெரிய முடிவுகள் மிகப்பெரிய சரித்திரத்தை உருவாக்கியிருக்கு அதுல ஒண்ணு எழுபத்தி ரெண்டுல புரட்சி தலைவரோட இணைந்து எழுபத்தி ஆறு எம்எல்ஏ ஒரு மிகப்பெரிய வரலாற்றை புரட்சி தலைவர் உருவாக்கினார் ஒரு சக்திக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் மீண்டும் ஒரு குழப்பங்கள் தமிழ்நாட்டில் உருவாகிய பொழுது அப்பொழுதும் அண்ணன் எடுத்த முடிவுதான் ஒரு புதிய வரலாற்றை உருவாக்கியது அன்றைக்கு புரட்சி தலைவி அம்மாவுடன் மூன்றாவது முறையாக வாழ்க்கையில் இருபத்தி ஐந்தில் ஒரு புதிய வரலாற்றை உருவாக்க வெற்றி கழகத்தில் இணைந்து ஒரு புதிய வரலாற்றை உருவாக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகத்தின் முதல்வர் நம்முடைய தலைவர் விஜய் அவர்களை முதல்வராக்க அடுத்த ஒரு வரலாற்றை உருவாக்கி வரலாற்றை உருவாக்க முடிவு எடுக்கப்பட்டு அண்ணனை பத்தி எல்லாருக்கும் தெரியும் தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் தெரியும் அதனாலதான் இருந்து பார்த்துருப்பீங்க தேசிய கட்சிகள் இருந்து ஆளுங்கட்சி வரைக்கும் அண்ணன் பின்னாடி இருந்துட்டே இருந்தாங்க ஆனா அவளுடைய முடிவு எப்படி தீர்க்கமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலையும் எண்பத்தி ஒன்பதுலையும் இருந்ததோ அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு முதலமைச்சரை உருவாக்க

இளைஞர்கள் நாற்பது வயசுக்கு மேல எல்லாம் பதினெட்டு வயசுல இருந்து எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் தொண்ணூறு வயசு வரைக்கும் நம்ம இங்கே ஒரு பயணத்தை உருவாக்கும் அண்ணனுங்கிறது வந்து உள்ள பேசிட்டு இருந்தாரு ஐம்பத்தஞ்சு வருஷமா உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒரு கட்சியில் இருந்து வெற்றியும் தோல்வியும் இழப்புகளிலும் கூட இருந்து வெற்றி மட்டும் இல்லை பல்வேறு இழப்புகளிலும் அண்ணன் வந்து அந்த தலைமைகளோட இருந்து மிகப்பெரிய ஒரு அனுபவம் தமிழக வெற்றி கழகத்துல இளைஞர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வேகம் இருக்கு எங்களுக்கு அது அனுபவத்தோட அண்ணன் அந்த மாதிரி இந்த வேகத்தோட இந்த அனுபவம் இணையும் பொழுது இருபத்தாறுல ஒரு பெரிய வரலாற்றை உருவாக்குவோம் அதுக்கான அண்ணனுடைய அனைத்து ஆலோசனைகளும் அவருடைய வேலைகளும் இணைந்து எங்களுக்கு நாங்களாம் சேர்ந்து இணைந்து ஒரு விஷயத்தை உருவாக்கணுங்கிறத நாங்க பதிவு பண்றோம் அண்ணனை எல்லோரும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இருக்க 1 கோடி தொண்டர்களும் இன்றைக்கு மிக மிக ஒரு ஆர்வத்துடன் வரவேற்கிறோம் அண்ணன் அவர்களை வருக ஒரு புதிய வரலாற்றை அன்பிகளாய் மைக்கிலாகப்புற மைக் ஆஃப் பண்ணிடலாம் பத்திரிக்கை நண்பர்கள் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களையும் நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன் இரண்டு நாட்களாக நீங்கள் படும் பாடுகள் எவ்வளவு கஷ்டத்தோடு உங்கள் பயணங்களை மேற்கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் கண்கூடாக பார்த்து எவ்வளவு இடர்பாடுகளுக்கு இடையில் என்னை பின்தொடர்ந்து வருவது எவ்வளவு கடினம் என்பதையும் தெரிந்து என்னை பல வகையிலே துரத்தி துரத்தி நீங்கள் பிடித்தீர் என்பது எனக்கு தெரியும் அப்படி உழைக்கக்கூடியவர் நீங்கள் உங்களுக்கு வாழ்த்து சொல்வது மட்டுமல்ல நீங்கள் எல்லோரும் நீண்ட நாட்கள் இறைவனர்களால் எல்லா சிறப்புகளும் பெற வேண்டும் என்ற வாழ்த்துக்களை நான் முதலே தெரிவித்துக் கொள்கிறேன் தொலைக்காட்சியிலே பணியாற்றுகிற நண்பர்கள் அதேபோல பத்திரிகை நண்பர்கள் ஊடகங்கள் அனைத்துமே ஒவ்வொருக்கொரு போட்டி போட்டுக்கொண்டு கடுமையாக உழைத்து அவர் பணியாற்றுகிற அந்த நிறுவனத்திற்கு நற்பெயரை கொண்டு வர வேண்டும் என்பதற்கு நீங்கள் உழைப்பென்பது சாலை சிறந்ததாக மட்டுமல்ல எல்லோரும் போட்டுகின்ற அளவுக்கு உங்கள் பணிகள் அமைந்திருக்கிறது அதற்காக எல்லோருடைய சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைவரால் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்த இயக்கம் துவங்குகிற போது தலைவருக்கு பின்னாலே அணிவகுத்து தோண்டர்களில் நான் ஒருவன் புரட்சித் தலைவரால் ஈர்க்கப்பட்டு எழுபத்தைந்திலே பொதுக்குழு கோவையிலே பிரசிடென்ட் ஹாலிலே நடைபெறுகிற போது அதற்கு முழு பொறுப்பையும் அரங்கனாயும் மணிமாறன் என்னிடத்திலே ஒப்படைத்தார் அந்த பணிகளை தலைவர் பாராட்டுகின்ற அளவிற்கு அந்த பணிகளை நாங்கள் முடித்து அவர் இருக்கின்ற சத்யாசுடைய சந்திக்கின்ற போது அவர் என்னை கட்டிப்பிடித்து தழுவி ஒரு இளைஞராக இருக்கிற நீங்கள் இந்த பணிகளை ஆற்றி இருக்கிறீர்கள் நான் பாராட்டுகிறேன் என்று பாராட்டினான் அப்போதெல்லாம் எதிர்கட்சியை சார்ந்தவர் சொன்னார்கள் இந்த கட்சி நூறு நாட்கள் கூட நடக்காது நூறு நாட்களிலே நூறு நாள் படம் என்று சொல்வார்களே அதை போல மறைந்துவிடும் என்று சொன்னார்கள் ஆனால் பேரைஞர் அண்ணா அவர்களால் பாராட்டப்பட்டவர் தலைவர் அண்ணா அவர் சொல்கிற போது இந்த இயக்கம் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறது என்னை நீங்கள் காண வந்திருக்கிறீர்கள் நான் முதலமைச்சர் என்ற முறையில் என்று சொல்லி என்னை வெற்றி வைத்தவர் குண்டடி விட்டு கிடக்கிறார் அவரை பார்த்துவிட்டு வாருங்கள் என்று அண்ணாவால் அடையாளம் காட்டப்பட்டுள்ளதை பாராட்டுதலை பெற்றவர் புரட்சித்தலைவர் அவர் தன்னுடைய காலத்திலிருந்து அவருடைய பணிகள் என்பது மூன்று முறை தமிழ்நாட்டில் முதலமைச்சராக அறிந்தே அமர்ந்தார் பத்தாயிரம் மைலுக்கு அப்பாலே சிகிச்சை பெறுகிற போது தமிழ்நாட்டிலே கால் வைக்கிற போது அவர்தான் தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர் என்ற வரலாற்றை படைத்தான் அந்த தலைவர் மறைந்ததற்கு பிறகு இயக்கம் இரண்டு கூறுகளாக போகிற தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் புரட்சித்தலைவர் அம்மாவுடைய வழியிலே நான் பயணத்தை மேற்கொண்டேன் புரட்சித்தலைவர் அம்மா அவர்களும் அப்படி சுற்றுப்பயணமாக இருந்தாலும் சரி பல்வேறு ஆலோசனைகள் கேட்கின்ற போது பல்வேறு நண்பர்களோடு நானும் இணைந்து அந்த பணிகளை நான் மேற்கொண்டிருக்கிறேன் புரட்சித்தலைவையால் பாராட்டுதலை பெற்றிருக்கிறேன் எம்மையுமே தன்னுடைய தலையிலே விழுகிறதென்றாலும் கூட சறுக்காமல் வழுக்காமல் இந்த இயக்கத்திற்காகவும் எனக்காகவும் தன்னை அர்ப்பணித்தவர் என்று ஒரு பெரிய கேசட் உங்களுக்கு தெரியும் இவருடைய திருமணத்தில் மட்டுமல்ல திருச்சி நடைபெற்ற நிகழ்ச்சியில் கூட அந்த அளவுக்கு பாராட்டினார் ஆனால் இன்றைக்கு இருக்கிற நிலைகள் வேறு இன்றைக்கு நான் அதை சொல்வதற்கு காரணம் புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு ஆட்சி நடத்தினோம் நடத்தியதற்கு பிறகு காலச்சூழலைகளில் பல்வேறு கூறுகளாக மூன்று கூறுகளாக இயக்கம் பிரிந்தது நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் எல்லோரும் அந்த கருத்துக்களை வலியுறுத்தினோம் ஆனால் அந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்டதை தவிர செயல்படுத்த இயலவில்லை ஆகவேதான் இன்றைய சூழ்நிலையில் ஒரே ஒரு கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன் நான் என்று ஒருவன் நினைத்தால் நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று கண்டித்து விடுவோம் பார்த்துக் கொள்வார் ஆண்டவன் தான் என்று பார்த்துக் கொள்வான் இதுதான் இன்றைய சூழ்நிலை இறைவன் எல்லோருக்கும் மேலே இருக்கிறான் இறைவன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் ஆகவேதான் அந்த அடிப்படையில் என்னுடைய பயணங்களை மேற்கொள்கிற போது முதலில் பொறுப்புகளை எடுத்தார்கள் எல்லோரும் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று நான் தேவர் ஜெயந்திக்கு சென்று எல்லோருடையும் பேச வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த நிகழ்ச்சிக்கு நான் சென்றேன் சென்று திரும்பி இரண்டாம் நாட்களுக்குள்ளேயே உறுப்பினர் பதவி கூட எடுத்துவிட்டார் ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் இந்த இயக்கத்திற்காக ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்த எனக்கு கிடைத்த பரிசுதான் உறுப்பினர் பதவி கூட எடுக்கப்பட்டிருக்கிற நிலை இருக்கிறது என்னோடு மட்டுமல்ல என்னை சார்ந்தவுடன் அந்த பதவிகளை எடுத்தார்கள் அதோடு நின்று விடவில்லை மகேஷ் என்பவர் அவருடைய தந்தை மாமன் ஒரு விபத்திலே இறந்து விட்டார் காங்கேத்திற்கு அருகாம்பியில் அவருடைய இல்லத்திற்கு சென்ற துக்கத்தை விசாரித்தவுடன் நீ ஏன் அனுமதித்தார் அவரை என்று அடிப்படை உறுப்பினர் அவர் நீக்கப்பட்டார் துக்கத்துக்கு செல்வதே வேதனைக்கு சென்று விசாரிப்பதே தவறு என்று அந்த இளைஞரை ஒரு பொறுப்பிலே இருக்கின்றவரை அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டது என்பது இருவரிலும் தமிழகத்தின் வரலாற்றில் நடைபெறாத ஒன்று என்பதை நான் அந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் அதற்கு பிறகு என்னுடைய முடிவை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு தெளிவான முடிவுகளை மேற்கொண்டுதான் நேற்றைய தினம் சட்டமன்ற உறுப்பினருடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இன்றைக்கு கழகத்திலே தமிழக வெற்றி கழகத்திலே நான் இணைந்திருக்கிறேன் ஏன் இங்கே இணைந்தார்கள் என்ற ஒரு கேள்வி கூட கேட்கக்கூடும் இதற்கு காரணங்கள் இருக்கிறது இன்று திமுக அல்ல அண்ணா திமுக வேறு என்பது அல்ல உங்களுக்கு தெரியாத ஒன்றல்ல இரண்டும் ஒன்றாக இணைந்துதான் பயணங்களை மேற்கொண்டு வருகிறார் என்பதை நாடு அறிந்து கொண்ட ஒன்றாக இருக்கிறது இதை ஊடக நண்பர்களுக்கு நன்றாக தெரியும் ஏன் சொன்னால் நாட்டே நடைபெறும் நிகழ்ச்சி களத்திலே இருக்கின்ற போது ஆளுநடத்திலே கொடுக்கப்பட்ட மனு அதற்கு பிறகு நாங்கள் என்ன நடவடிக்கை மேற்கொள்கிறோம் என்று சொன்னதோடு சரி அதற்கு பிறகு அவங்களுடைய பயணங்கள் எப்படி இருக்கிறது எப்படி நடைபெறுகிறது என்பதை பத்திரிகை நண்பர்களுக்கோ மக்களுக்கோ நான் சொல்ல தேவையில்லை ஆனால் என்னுடைய பயணத்தை பொறுத்தவரையிலும் ஒரு தூய்மையான ஆட்சி தமிழகத்திலே மலர்வதற்கு வெற்றி கழக இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் நம்முடைய வெற்றி பயணத்தை மேற்கொண்டிருக்கிற விஜய் அவர்கள் ஒரு மாபெரும் இயக்கத்தை உருவாக்கி மக்கள் மனதிலே இடம்பெற்றிருக்கிறார் இங்கே வந்த பத்திரிகை நண்பர்களிலே அவருடைய குழந்தைகளை கேட்டால் சொல்லும் பள்ளிக்கு செல்கிற குழந்தையாக இருந்தாலும் கல்லூரிக்கு செல்கிற குழந்தையாக இருந்தாலும் கூட அப்பா அம்மா இந்த முறை அவருக்கு ஓட்டலிங்க என்று கேட்கின்ற நிலை தமிழ்நாட்டிலே பல்வேறு இடங்களிலே பல்வேறு செய்திகள் வந்து கொண்டிருக்கிற நிலை என்னிடத்திலே சொல்லியிருக்கிறார் என்ன காரணம் ஒரு மாற்றம் தமிழகத்திலே வேண்டும் தமிழகத்தில் ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கப்பட வேண்டும் தமிழகத்திலே இவர்கள் மட்டும் தான் ஆள வேண்டுமா ஏன் ஒருவர் மற்றவர் நல்ல புனித ஆட்சியை நடத்துவதற்கு ஒரு தூய்மையான ஆட்சியை நடத்துவதற்கு ஒருவர் தேவை என்ற எண்ணம் மக்கள் மனதிலே நிறைந்திருக்கிறது என்பதுதான் இந்த தமிழகம் வெட்டி கழகம் இன்றைக்கு பயணத்தை மேற்கொள்கிற போது அது வெற்றி பயணமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது குறிப்பாக இதை நான் சொல்வதற்கு காரணம் எல்லா நாடுகளையும் எல்லா மாநிலங்களும் பல்வேறு மாற்றங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது டெல்லியை எடுத்துக்கொண்டாலும் கூட இரண்டு கட்சிகள் தான் பெரிய கட்சி என்கிற போது அன்றைக்கு மாற்றங்கள் உருவாக்கப்பட்டது ஆம் ஆத்மா வந்தது ஆம் ஆத்மா அதே நேரத்தில் பஞ்சாபிலே கூட காங்கிரஸ் இரண்டு கட்சிகள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிற போது இடையிலே மற்றொரு கட்சி அங்கே வருகின்ற வாய்ப்பு அங்கே உருவாக்கப்பட்டது இதையெல்லாம் நான் எதற்காக சொல்லுவேன் என்று சொன்னால் மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள் ஒரு தூய்மையான ஆட்சி தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும் ஒரு மாற்றங்கள் தேவை என்ற நோக்கத்தோடு தான் இந்த பயணங்களை அவர் மேற்கொண்டிருக்கிறார்கள் இந்த பயணம் என்பது உங்கள் தொலைக்காட்சி நண்பர்கள் மட்டுமல்ல மக்கள் இன்றைக்கு முழு மனதோடு வரவேற்றிருக்கிறார்கள் வரவேற்பு மட்டுமல்ல வெட்டியை சூடுவதற்கு காத்து கொண்டிருக்கிறார் நேரத்தை பார்த்து கொண்டுதான் ஆகவே இரண்டாயிரத்து இருபத்தாறு என்பது மக்களால் வரவேற்கப்படுகிற மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற மக்களால் உருவாக்கப்படுகிற ஒரு புனித ஆட்சி தமிழகத்தில் உருவாகுவதற்கு நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் அன்பிற்கினிய இளவல் விஜய் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறிலே மக்களால் மாபெரும் புரட்சி உருவாகி வெற்றி என்ற இலக்கை அவர் எட்டுவார் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே உங்களுக்கு பணி முன்போடு தெரிவித்து வருகைந்திருக்கிற தொலைக்காட்சி நண்பர்கள் ஊடக நண்பர்களுக்கு என் வாழ்த்துக்களையும் நன்றியும் பாராட்டுதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கெடு விதிக்கவில்லை நீங்கள் நன்றாக நான் பேசிய பேச்சுக்களை கேட்டிருக்க வேண்டும் கேட்காதே நீங்களாக போட்டுவிட்டு ஹெட்லைன் போட்டுவிட்டு ஐந்து நாட்கள் தான் அவகாசம் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னீர்கள் அதில் முழுமையாக நீங்கள் பார்க்க வேண்டும் அப்போது தொலைக்காட்சி கேட்டார் ஐந்து மாதமோ ஒன்றரை மாத காலமோ எடுத்துக் கொள்ளுங்கள் யாரை சேர்த்தலாம் என்பது பொதுச் செயலாளர் முடிவு செய்யட்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்கேன் பார்த்திருப்பீங்க நினைக்கிறேன் ஆனால் கெடு என்று போடு வைத்ததே அவர்தான் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்னை வெளியேற்ற வேண்டும் நோக்கத்தோடு தான் அதை சரியான முறையில் காயை நகர்த்தி விட்டார் இதுதான் உண்மை

அம்மா இருக்க வரை தலைவர் இருக்க வரை தூய்மையான ஆட்சி நடைபெற்றது என்று சொல்ல நான் இல்லை என்று சொல்லவே இல்லையே நீங்க அவங்களே அடுத்த சப்ஜெக்ட் போறீங்க புனிதமான ஆட்சி அவங்க ரெண்டு நடுவர் நடத்தினதுன்னு சொல்லியிருக்கேன் இல்ல இல்ல நான் சொல்றது இருங்க இருங்க நான் சொல்றது இருங்க நீங்க இருங்க இருங்க இல்லைங்க இருங்க நான் சொல்றேன் கேட்டுக்கணும் நீங்க வந்து தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரை கேளுங்க தனித்தனி கேளுங்க நான் டைம் கொடுக்குறேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை அம்மா தலைவருடைய ஆட்சி இதான் நாங்கள் வந்தோம் அவங்க ஆட்சிக்கு பிறகு தான் நாங்கள் ஆட்சியிலே வந்தோங்கிறது உங்களுக்கு தெரியாதுல்ல அவர் அப்படி ஆட்சி நடத்தினது அஞ்சு முறை அவங்க ஜெயிச்சாங்க தலைவர் மூன்று முறை ஜெயிச்சாங்க அது புனித ஆட்சியிலே நீங்கள் என்னக்கிட்ட கேள்வி கேட்டு மடக்கூடாது நான் புனித ஆட்சி இல்லேன்னு சொன்னேன்னா நீங்களாக ஒரு கேள்வி கேட்டு அதை பதிலாக பெற்று அதற்கு பிறகு பத்திரிக்கையை திரித்து போட்டி அதை என்னையெல்லாம் டேமேஜ் பண்ணணும்னு நினைக்கிறேன் தயவு செஞ்சு தயவு செஞ்சு நான் கேட்டுக்கிறேங்க இல்லை இல்லை நீங்கள் அதுக்கு முன்னாலேயே நான் ஒரே ஒரு தான் பதில் சொன்னேன் தூய்மையான ஆட்சி இருக்கிறதா இல்லையா என்பதற்கு கவன மனு கொடுத்தவர் யார் நான் கொடுக்கல யார் கொடுத்த எதிர்கட்சி கொடுத்தாங்களா இல்லையா ஜெயலலிதா அவரை எப்படி தமிழக கட்சி சொன்னீங்க அது ஊழியா இல்ல ஒரே ஒரு காட்சி இருக்கு நீங்க சொல்லிட்டீங்களா நீ நல்லா தெரியும் நான் உங்களுக்கு பதில் தயவு செஞ்சு சொல்லிடுறேன் எப்படின்னா அம்மா மீது குற்றப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு வேறு அவர் தூய்மையானவர் என்பது வழக்கு மன்றத்திலே நீங்கள் சொல்வது வேறு அவர் நடந்து கொண்ட முறைகள் வேறு ஒரு வழக்கை ஜோடிக்கிற போது எப்படி வேண்டுமானாலும் ஜோடிக்கலாம் உங்க பேர்ல ஜோடிக்கணும் நினைச்சேன்னா ஒரு அரசாங்கம் நினைச்சா என்ன பண்ண முடியல பண்ண முடிய முடியாது இல்லை இல்ல இல்ல அரசு இருங்க நான் சொல்லிடுறேன் நான் சொல்றது கேட்க முடியுங்களா ஒரு ஒரு சேட்டா இது பண்றது யாரு பேர்ல வேணாலும் ஒரு எஸ்டிமேட் போடுறீங்க யார் போடுறான் இந்த பில்டிங்குடைய வேல்யூ என்னென்னு போட்டால் அவங்களுக்கு வந்து வேல்யூ குறைவாக போட்டிருப்பாங்க அவங்களுக்கு வேண்டிய நண்பர்கள் இருப்பாங்க அவங்க வந்து வேல்யூஷன் போடுவோம் பிடபிள்யூ ஒரு வேல்யூஷன் என்ன போடுவாங்க உங்களுக்கு தெரியாதா நண்பர் நண்பர் உங்களுக்கு வந்து நூறு செங்கல் அனுப்பிச்சா ஒரு நண்பர் ஒரு நூறு மூட்டை சிமெண்ட் அனுப்பிச்சா உங்களுக்கு அதெல்லாம் எஸ்டிமேட்டில் வருமா ஒரு வேல்யூஷன் போடு பிடபிள்யூங்க ஆனால் கன்ஸ்ட்ரக்ஷன் செய்கிறது வந்து அவங்க வந்து குறைந்த விலையில் செய்ய முடியும் இப்போ நீங்கள் நிறைய தெரியும் பிடபிள்யூங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில் பூஸ்ட் பண்ணி ஒரு கவர்மெண்ட்டுக்கு இவ்வளவு வந்து எஸ்டிமேட் போடலான்னு சொல்லுவாங்க பாத்திருக்கீங்க இல்லையா வருஷம் டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா ஒரு அமைச்சாரு திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தோ தேசிய கட்சிகளோ மாற்றுக் கட்சிகளோ என்னை யாரும் சந்திக்கவில்லை சந்தித்து பேசவில்லை உங்கள் கருத்து மட்டும்தான் பேசியதாகவும் எங்கச்சி படம் இருக்குதா காட்டுங்க நானும் சேகர்பா இருங்க சவானாயிரம் பார்த்து கரெக்ட்டுங்க நானும் சேகர்பா பேசிருக்க ஒரு படம் வந்திருக்கா காட்டுங்க கண்ணு காட்டுங்க இல்ல இல்ல நான் காட்டுங்க நான் சொல்லிடுறேன் பதில் நான் யாரையுமே திராவிட முன்னேற்றக் கழகமோ மாற்றுக் கட்சியோ பிஜேபியோ யாருமே என்னை அணுகவில்லை அணுகதியாக இருந்தால் இல்ல இல்ல இருங்க சும்மா நீங்க ஏதோ சொல்லிட்டு இருக்க கூடாது நீங்க பாட்டுக்கு ஒரு கற்பனை உலகத்திலிருந்து பேசக்கூடாது ஆகாயத்தை நான் சொல்றதை கேளுங்க தயவு கேளுங்க பார்த்த மாதிரி ஒரு படம் நான் பதில் சொல்றேன் நீங்க இது ஜனநாயக கட்சி யாரை வேண்டுமானும் தங்களுடைய விருப்பப்பட்டவையில் படத்தை வைத்துக் கொள்வது ஆட்சியப்படையே கிடையாது

கேஸ் போட்டாங்க பேரில் பேசி கட்டக்கூடாதுங்கிறக்காக தான் மாற்றணும் புரியுதுங்களா படத்தை வச்சு கூட அவங்க சொல்லவே இல்லை யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக்கொள்ளா இன்றைக்கு புரட்சித் தலைவர் படமும் அண்ணா படமும் அவளுடைய வண்டியிலே எப்படி அலங்கரித்து வரப்படுகிறது இந்த வண்டியில் எப்படி வருதுன்னு பார்த்துக்கணும் நான் சொல்கிறத கேளுங்கள் ஒரு இயக்கத்திலே நான் பணியாற்றுவது முழுமையாக அந்த இயக்கத்தில் இருக்கும் வரை அடிக்கடி நல்லா ஜம்ப் பண்ணல பண்ணிருக்கேண்ணா தினவர்க்கு போயிருக்கேண்ணா நான் கொடுறேன் இன்னைக்கு வந்ததுக்கு காரணமே ஒரு புதியமான ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு ஒரு ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் மக்கள் வரவேற்பு மாவூர் வரவேற்பு நீங்கள் பார்க்குறேன் உங்கள் டிவி என்ன சொல்கிறாங்க சேனலில் எங்களுக்கு என்ன வந்திருக்குன்னு சொல்கிறாங்க ஒரு கோடி பேர் பார்க்குறேன் எங்கள் சேனலை நாங்கள் அதனால தான் பத்து சேனல் போட்டு இறங்குற இடத்துலையும் எடுக்கிறோம் இடத்துல எடுக்கணும் அங்கேயே எடுக்க நீங்க தானே சொல்றீங்க எனக்கு சொன்ன ஒரு ஓனர் சொல்லிருக்காரு நாலு ஓனர் கேத்து விடுறீங்களா இல்லையா நாங்க அதுக்குத்தான் முடிக்க முடிக்க உங்களை படம் எடுத்துட்டு இருக்காரு அவரை அப்படிங்கிறாங்க பத்து சேனல் போடுறாங்க கேரேஜ்கள் போடுறாங்களா இறங்குற இடத்துல எடுக்கிறீங்க ஹெலிகாப்டர்லயே எடுக்கிறீங்க ஓடர் போட எடுக்கிறீங்க அங்கேயே நிக்கிற போது எடுக்கிறீங்க சுச்சு எதுக்காக எடுக்கிறீங்க